வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை தடைகள் நீக்கம் நூத்தி எட்டு கணபதி போற்றி ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் அமிர்த கணேசா போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் ஆனை முகத்தோனே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி ஓம் மூலமே போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் ஆபத் சகாயா போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை கலைபவனே போற்றி ஓம் ஈசன் தலைமகனே போற்றி ஓம் ஈகை நெஞ்சினனே போற்றி ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஊரும் கழிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எளியவனே போற்றி ஓம் எந்தையே போற்றி ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி ஓம் ஏழை பங்காளனே போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரனே போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ஓம் அவ்வை கருளியவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணேசனே போற்றி ஓம் கணநாயகனே போற்றி ஓம் கண்ணீர் படுபவனே போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி ஓம் கற்பகத் தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு தவியவனே போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி ஓம் கூவிட போற்றி ஓம் கூத்தன் மகனே போற்றி ஓம் கொல்லை கொள்வோனே போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி ஓம் கோணே போற்றி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சங்கடஹரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணோனே போற்றி ஓம் சித் தம் கவர்ந்தோனே போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி ஓம் தந்தத்தார் எழுதியவனே போற்றி ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி ஓம் துயர் துடைப்பவனே போற்றி ஓம் தெருவெளாம் காப்பவனே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொழுவோ நாயகனே போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நீர் அணிந்தவனே போற்றி ஓம் நீர்க்கரை அமர்ந்தவனே போற்றி ஓம் பழத்தை வென்றவனே போற்றி ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பிள்ளையாரே போற்றி ஓம் பட்டியானே போற்றி ஓம் பிறவிப்பினி தீர்ப்பவனே போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடலோனே போற்றி ஓம் பேரருளனே போற்றி ஓம் வேதம் மறுப்போனே போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமை எளிப்பவனே போற்றி ஓம் கணபதியே போற்றி ஓம் மகேஸ்வரனே போற்றி ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோனே போற்றி ஓம் தோனே போற்றி ஓம் முழுமுதற் கடவுளை போற்றி ஓம் முக்கணன் மகனே போற்றி ஓம் முக்காலம் அறிந்தானே போற்றி ஓம் மூத்தோனே போற்றி ஓம் மூஞ்சுருவாகனே போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வரம் நாயகனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் வியாசன் சேவகனே போற்றி ஓம் விடலைக்காய் ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி போற்றி முழு முதற் கடவுளான கணபதியின் இந்த நூத்தி எட்டு கணபதி மந்திரத்தை தினமும் அல்லது சங்கடகர சதுர்த்தி மற்றும் விநாயகர் சதுர்த்தி தினங்களில் பாராயணம் செய்து விநாயக பெருமானின் அருளை பெறுவோம் காரிய தடைகளை விளக்குவோம் நல்லதே நடக்கும் இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் ஸ்கந்தநருள் டிவைன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க இப்போதான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா